இது ஒரு சிங்க்கு, ஒன்றரைக்கு ஒன்றரை. இது ஒரு டாய்லெட் கன்சல்டிங் வால்வு போட்டு டேப் போடணும். இங்கே ஒரு லெட்டினுக்கு ஒரு டேப் போடணும். அப்படியே லைனை ஊற்றி போட்டு வெளியே கொண்டு போகலாம். வெளியே கொண்டு போய்ட்டு இந்த மேலே ஏற்றி டேங்கை ஏற்றிக்கலாம். டியூப் லெவல் மட்டும் தங்கிட்டு. ம் இந்த போதும் சார். ரொம்ப ஆழமாக கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப ஆழமாக இருக்குது.
இல்லையாவா?
ம் ம் கரெக்டாக இருக்கும். மிஷின் போட்ட அளவு தானே அது?
மேலே வச்சுக்கலாமா, கீழே வச்சுக்கலாமா?
ம்
ஆணி. ம்
கீழே அடிச்சிங்க.
ஓகே,
ஆ மேலே அடிங்க.
அதுதான் சொன்னேன்.
மேலே அடித்தா தான் நமக்கு கீழே வச்சு அடிக்க ஈஸியாக இருக்கும்.
அது கரெக்டாக இருக்கும்.
கீழே அடித்தா செட் ஆகாது, மேலே அடிங்க. இது ஒரு இன்ச்சு ட்ராக்கு, இது முக்கால் ட்ராக்கு. இதோ இது ஒரு இன்ச்சு ட்ராக்கு, முக்கால் ட்ராக்கு. லைன் போதுங்களா? இப்படியே ஒரு இன்ச்சு கீழே போட்டுக்கலாம், முக்காக்கு மேலே போட்டுக்கலாம். மேலே போய் டேங்க்கு டேங்க் மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஆ அப்படி
Okay,
லைனை மறக்கணுமா?
water line, tank line, out line.
மடக்கணும். மடங்கி மேலே ஏறிடுச்சு. இதுலேருந்து மடங்கி டேங்குக்கு போகணும். லைனு மேலே ஏற்றி மடக்கி இப்படி கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்து மேலே ஏற்றுறோம். மேலே ஏற்றி ஏர் வண்டிலாம் விடணும். பாருங்க, எங்கள் அண்ணன், எங்கள் பெரிய அண்ணன், பார்த்துக்குங்க. ம் முப்பத்தி நாலு இருக்குது.
ம்
அப்போ மீட்ரு கணக்கு ரெண்டரை மீட்ரு.
ஆமாம்
ரெண்டரை மீட்டருக்கு ரெண்டரை மீட்ரு தானே?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
பத்து அடி பத்து அடி தானே ஒரு இது
அம்மாடி, டேங்க்கு ரொம்பிடுச்சு, ரொம்பது இதோ வந்துடுச்சு.
அவுலேவா?
பைப் ஃபுல்லாக ஏற்றுதுங்க. நல்லா ஸ்பீடு மோட்ரு, சரியான ஸ்பீடு. அஞ்சு நிமிஷம் இருக்குமா போட்டு?
அஞ்சு ஆ ஆ இருக்கும்.
ம் ரொம்பிடுச்சு அஞ்சு நிமிஷத்தில்.
ம் பச்சை கலர் ஒன்று கொடுத்துருக்கான், அப்புறம் மேலே சிவப்பு கலர். சரியான ஸ்பீடு. ஓவர் ஃப்ளோ ஆக போகுது. ம் ஓவர் ஃப்ளோ கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஓகே, மோட்ரு ஆஃப் பண்ண சொல்லிடலாம். மோட்ரு ஆஃப் பண்ணுங்க. ரெண்டு டேப் போட்டாச்சு, ஷவர் போட்டாச்சு, ஷவரும் போட்டாச்சு. தண்ணி லைனில் இருக்குது. Wash basin. இங்கே மோட்ரு ஓசு வேணால் போட்டு கனெக்ட் பண்ணிக்கிங்க அதில். இந்தாங்க. அங்கே.